tamil சினிமாவின் முக்கிய இயக்குனரான balu mahendra தன்னுடைய ஆரம்ப காலத்துல அழியாத கோலங்கள், மூடுபனி, மூன்றாம் பிறை இப்படி மென்மையான படங்களை இயக்கிட்டு இருந்தாரு. அப்பெல்லாம் பரவலா balu mahendraவுக்கு இப்படியான படங்கள் தான் எடுக்க வரும், கமர்ஷியல் படங்கள்லாம் ஒன்றும் வராது, அவர் இப்படிப்பட்ட டைப்புப்பா, அதனால இவருக்கு இது மட்டும்தான் முடியும், இதெல்லாம் வரவே வராது அப்படின்ட்டு நிறைய விமர்சனங்கள் முன் வைக்கப்பட்டது. ஒரு நேர்காணல பத்திரிகையாளர் இதை மனசுல வச்சுக்காம அவர்கிட்ட நேரடியாவே கேட்டுட்டு இருக்காரு. இதனால கோபம் வந்த balu mahendra, நீங்க கேட்ட மாதிரி என்னால கமர்ஷியல் படமும் செய்ய முடியும், நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, நான் யாருன்னு ப்ரூவ் பண்றேன்னு சொல்லிட்டு சவால் விட்டு உருவான படம் தான் நீங்கள் கேட்டவை. படத்தின் கதை அதுக்கு முன்னாடியே பல முறை படமான சாதாரண கதை தான். இந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போமே, கேட்டிருப்போமே அப்படிதான் தோணும் இந்த படத்தோட கதையை கேட்கும்போது. ஆனாலும் பாருங்க, அந்த கதையை வேண்டுமென்றே தான் தேர்வு பண்ணியிருக்கிறாரு இவரு. தன்னுடைய தாயை பலாத்காரம் செய்து கொண்டவர்களை மகன்கள் வளர்ந்து ஆளாகி பழி வாங்குற கதை தான் இது. ஒரு மகனா தியாகராஜனும் இன்னொரு மகனாக பானுச்சந்திரனும் நடிச்சிருப்பாங்க. நாயகிகளா அர்ச்சனா, சில்க் சுமிதா, இது மட்டும் இல்லாம பூர்ணிமா பாக்கியராஜ், பாலன், கே நாயர் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ilayarajaவின் இசையில பாடல்கள் எல்லாமே பயங்கர ஹிட் கொடுத்திருக்கு. படமும் செம்ம ஹிட்டுன்னு சொல்லலாம். ஒரு படத்திற்கு கதையை விட அந்த கதையை எப்படி எடுக்கிறோம் அப்படின்றதான் முக்கியம் அப்படின்றத நிரூபிச்சு காட்டியிருப்பாரு இந்த படத்தோட இயக்குனர். ஒரு சவாலுக்காக இந்த படத்தை இயக்கினாலும் அதுக்கப்புறம் பாருங்களேன், balu mahendra வணிக ரீதியிலான படங்களையே இயக்கலையாம். இது வந்து ஒரு சவாலுக்காக தான் நான் பண்ணேன், மற்றபடி இதை எடுக்கணுன்ற அவசியம்லாம் எனக்கு இல்லை, நான் விருப்பப்படவும் இல்லை. ஒருத்தன் என்னை துணிச்சலா இப்படி கேள்வி கேட்டுருவோ, என்னால் இது மட்டும்தான் முடியும், இதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு கிடையாது, நானும் யாருன்னு ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த படத்தை எடுத்தேன் தவிர மற்றபடி இதே போல தொடர்ந்து எடுப்பேன்ட்டுலாம் எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு balu mahendra.